ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நடத்த மகான் என்று சொல்லக்கூடிய திரு கத்தப்பாணி ஐயா அவருடைய சொற்பொழிவு மற்றும் அவருடைய அதை தொடர்ந்து நமது அண்ணன்

ஆனா நான் பாருங்க நான் எத்தனையோ கிளாஸ் போயிருக்கிறேன் எத்தனையோ குரும கற்று நிறைய படிக்கிறேன் இருப்பார்க்கும் ஐயா வந்து நிச்சயம் வந்து வச்ச ஒரு சரவாசி சர மாதிரி அப்படியே வந்து அவரு ஆட்டத்தை எப்படி வந்து ஓடியது மாதிரி சொல்ல அவரு இலவசம் சொல்ல முடியாது அவருக்கு வந்து நம்ம அவரு அன்பான

ரொம்ப எத்தனையோ உ வந்து எல்ல வந்திருக்கீங்க பார்த்தது வந்து ஒரு நல்ல விஷயமா பண்ணுவோம் ஐயா வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாரு சும்மா அல்லவே நம்ம மகேஷ் நிறுவனத்தில் அவருக்கும் பாருங்க ஐயாவை போயிட்டு இருந்தாலும் ஐயா வாழ்ந்தது நான் வாழ்ந்த ஐயா நல்ல சிறப்பாக இருக்கும் நம்ம ஐயாவே உண்மையாக சும்மா ஐயா அவர்களுக்கு ரொம்ப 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 நன்றிம் வகுிருக்கு சொல்லாம் உ मिस्टर यू दिखाना और यू नहीं दिखाना तो वो सब वाला टाइम पर हमें दोगे आरा आइया वो लड़के मैंने आप लास्ट दिए पुरी आप मौजूद ரொம்ப சந்தோஷம் பல இருந்து பல இடங்களில் இருந்து வணிக உள்ள அனைவருக்கும் மகிழ்ச்சி வர சந்தித்து சார்பாக மீண்டும் ஒரு வர மனமார்ந்த ஒரு நன்றியும் பார்த்தியும் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இதெல்லாம் நிறைவாக ஐயா பாக்குறது தான் வந்து அந்த திரு திருவோண நட்சத்திரம் இது தெரியும் இல்லைங்களா கொள்ளவான அளவுல மாதிரி ஆனா பாக்குறதுல தான் எலிக்கு வந்து ஐயா எலி பத்தி சொல்றேன் காலையில சாரி மதியம் ஆஹ் சொல்ற எலியினுடைய நூலை வந்து சின்னதா இருக்கும் ஆனா அவருடைய பவுளை வந்து அதிகமாக நிறைய வேலைகளை செய்யும் அது போல எலி பத்தி ஐயா சொல்லும்போது ரொம்ப நான் தூய் படைச்சுக்கிட்டேன் நட்சத்திரத்தையும் சொல்றாரு அவருடைய கேரக்டர் தானே சொல்றாரு சொல்றாரு அதே மாதிரி நம்ம முழுவாய் போடுறோம் இல்லைங்களா கோவிலாம் அப்போ நவகத்தினுடைய தாக்கம் பாதிக்கப்பட்டிருந்தா அதெல்லாம் நம்ம சொன்னாரு உண்மையாலுமே அந்த ஆடியாசம் வந்து குரும இதெல்லாம் பழைய ஆட்கள் இருக்காத அதனால அந்த கோயில் போடுறாங்க அதே குபோஷம் பண்ணாலும் போடுறோம்

എട്ട അന്റർനാഷണൽ ഇന്റർനാഷ്ണൽ

ಮಳೆ ನೆರವು uhm <laughs> <ín Scroll within contact wire>

எல்லாம் அறிவாருக்கும் அனைவருக்கும் இன்னும் ஒரு அன்பான அறிவிப்பு நாளை வந்து மகிழ்ச்சி ஜோதி ஆராய்ச்சி அறிவித்த சார்பாக அடிப்படை வகுப்பு காலை வந்து பரவாயில் பண்ணிட்டு

ஆஹ் ரொம்ப சிறப்பான அனைவருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொடுத்தேன் நன்றி